இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி நான்சி சொல்றாங்க, எனக்கு பேங்கில் இருந்து வரவேண்டிய லோன் வராமல் இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீருக்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ரஞ்சிலா சொல்றாங்க, நாங்கள் லோனுக்கு எழுதி கொடுத்திருந்தோம். 2 வாரமாக லோன் வரவில்லை. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு விண்ணப்பத்திற்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி பாஞ்சி சொல்றாங்க, போன வாரம் செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஒரே உள்ளங்கால் காந்தலுமாக சொரிச்சலுமாக இருந்தது. சொரிந்தவுடன் ஒரே தடுப்பு போன்று வந்துவிடும். நான் புதன்கிழமை அன்று கண்ணீரோடு ஜெபித்தேன். ஜெபித்து முடித்து போகும்போது கொஞ்சம் பரவாயில்லை. பிறகு ஞாயிறு அன்று வாக்குத்தத்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஜெபித்தேன். புதுமை எண்ணெயும் போட்டேன். அடுத்த வாரம் சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று தாயிடம் அழுது மன்றாடினேன். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தை கிணங்க என்னை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி வனஜா சொல்றாங்க, எனக்கு பல்லின் மேல் பாகம் ஒரே வலியும் வேதனையுமாக இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து முதல் வாரம் விண்ணப்பம் செய்தேன். முதல் வாரமே பூரண சுகம் தந்த மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் என்னை தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி வனஜா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனக்கு ஒரே முதுகு வலியாக இருந்தது. வலி வரும், பிறகு போய்விடும், இப்படி அடிக்கடி இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெய் எடுத்து போட்டேன். பூரண சுகம். மருந்து நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தை கிணங்க எனக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி வனஜா மூணாவது சாட்சி சொல்றாங்க, எனது பேத்திக்கு தலை முழுவதும் ஒரே புழுவெட்டாக இருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து தடவினேன். பூரண சுகம். மருத்துவர் நோய் அற்றவருக்கன்றே நோயுற்றவருக்கே தேவை என்ற இறைவார்த்தை கிணங்க பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி மேகலா சொல்றாங்க, அமளி நகர்ல இருந்து 2 வாரங்களுக்கு முன்பாக எனக்கு 4 நாட்களாக லேசான நெஞ்சு வலியாக இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகமாக வலிக்க ஆரம்பித்து விட்டது. பிறகு பிரதருக்கு போன் செய்து ஜெபம் பண்ணினோம். மருத்துவமனைக்கு சென்று எல்லா டெஸ்டும் எடுத்தோம். எல்லாம் நார்மல் என்று சொன்னார்கள். அவர் தம் வார்த்தையை அனுப்பி குணமாக்கினார். அவர் தம் காயங்களால் குணமடைந்தோம் என்று இறைவார்த்தைக்கேற்ப சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அணியம்மாள் சொல்றாங்க, எனது மருமகள் 12 வருடத்திற்கு பின்பு ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரி அணியம்மா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது இரண்டாவது மருமகளுக்கு 7 வருடத்திற்கு பின்பு அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அணியம்மா சகோதரி திவ்யா சொல்றாங்க, எனது மகனுக்கு 3 நாட்களாக ஒரே காய்ச்சலாக இருந்தது. புதுமை எண்ணெயை எடுத்து தடவி ஜெபித்தேன், பூரண சுகம். மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி லியா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து, எனக்கு நுரையீரலில் பிரஷர் இருந்தது, சளி தொல்லையும் இருந்தது. 8 வாரமாக வருகிறேன். 7வது வாரத்திலே என்னை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரர் அசோக் சொல்றாங்க, எனக்கு 2 வாரமாக ஒரே கைவலியாக இருந்தது. இரக்கத்தின் ஆண்டவரிடம் தினமும் வந்து ஜெபித்து எண்ணெய் எடுத்து பூசுவேன். எனக்கு இப்போது பூரண சுகம். என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ரேகா சொல்றாங்க, சௌமியாவிற்கு நல்லபடியாக அறுவை சிகிச்சை நடக்க வேண்டும் என்று என் ஏசப்பாவிடம் வேண்டினேன். பூரண சுகம். பூரண சுகத்தை தந்த என் மருத்துவராய் என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி லூடா சொல்றாங்க, எனக்கு நெஞ்சு பகுதியில் இரத்த கட்டு போன்று இருந்தது, ஒரே வலியாகவும் இருந்தது. நான் 1000 மணி தொடர் ஜெபமாலை என்று ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். எனக்கு அழிவின் படுகொலியில் என்று என்னோட பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.